மத்திய மேற்கு வங்கக்கடலில் உருவான மோந்தா புயலானது கடந்த 6 மணி நேரமாக மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்காக நகர்ந்தது. இந்த புயல் இன்று அக்டோபர் 28 இந்திய நேரப்படி அதிகாலை 5:30 மணியளவில் ஆந்திராவின் மச்சிலிபட்டினத்துக்கு தெற்கு தென்கிழக்கே 190 கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்துக்கு தெற்கே 340 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்காக நகர்ந்து இன்று காலை தீவிர புயலாக வலுப்பெறும். தொடர்ந்து அதே திசையில் நகரும் இப்புயல் மாலை அல்லது இரவு ஆந்திராவில் காக்கிநாடா அருகே மச்சிலிப்பட்டணம் மற்றும் கலிங்கப்பட்டணம் இடையே கரையை கடக்கும் வாய்ப்பு உள்ளது. அப்போது மணிக்கு 90 முதல் 100 வரை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசலாம். அது மணிக்கு 110 கிலோமீட்டர் வரையிலும் வேகமடையலாம் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன் அறிக்கைப்படி ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, தென்காசி, தேனி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். மற்ற இடங்களில் ஆங்காங்கே லேசான அல்லது மிதமான மழை பெய்யும். மோந்தா புயல் எதிரொலியாக சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று அக்டோபர் 28 2025 விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மோந்தா புயல் எதிரொலியாக தமிழ்நாட்டில் சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஏழு துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய இரு துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. அக்டோபர் 29ஆம் தேதி வரை கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.